அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு முக்கியமான நபரை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு நாம் பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று விடியலை நோக்கி யூடியூப்க்காக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் நம்முடைய வின்சென்ட் தேபால் மத்திய பேரவை தலைவர் திருவாளர் V. பால்ராஜ் அவர்கள், திக்குறிச்சி பங்கை சார்ந்தவர்கள். பல்வேறு விதங்களில் நம்முடைய தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார். இதற்கு முன்னால் இளைஞர் இயக்கத்தினுடைய முக்கியமான பொறுப்புகளில் வட்டார அளவில் பணியாற்றியிருக்கிறார். அதே போன்று ஒய்சிஎஸ் வழிகாட்டியாகவும் பங்கினுடைய ஆலய பணியாளராகவும் அல்லது பல்வேறு சூழல்களில் பல்வேறு நிலைகளில் தன்னுடைய அரிய பங்கை ஆற்றியிருக்கின்ற இந்த ஒரு சூழலில் அவரை அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் நாம் மகிழ்ச்சி கொள்கிறோம். சார், உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
வணக்கம் ஃபாதர். என்னுடைய பெயர் பால்ராஜ். என்னுடைய ஊர் திக்குறிச்சி. என என்னுடைய மனைவி பெயர் பி சோனியா. எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். மூத்த மகள் பி எஸ் அபி அஸ்மிகா நெய்யூரிலே ஒரு நர்சிங் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். இளைய மகள் பி எஸ் பர்ஷிகா நம்முடைய மறை மாவட்டத்திற்கு சொந்தமான சுங்கான்கடை சென்ட் சேவியர்ஸ் நர்சிங் கல்லூரியிலே முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார்.
சார், நீங்கள் வின்சென்ட் தேபாலுடைய மத்திய பேரவை தலைவராக இருக்கிறீங்க. அப்போ இதனுடைய எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அதனுடைய உறுப்பினராக இருந்தீங்க? அதனுடைய இந்த பொறுப்பில் நீங்கள் வர்றதுக்கு எப்படி என்னென்ன காரணங்களாக இருந்துச்சு?
நான் இந்த வின்சென்ட் டி பால் சபையில் முப்பத்தி ஒன்று ஆண்டுகளாக உறுப்பினராக இருக்கிறேன். மத்திய பேரவையுடைய தலைவராகி நான்கு ஆண்டுகளாகிறது. இதில் நான் எப்படி உறுப்பினராக ஆனேன் என்று சொன்னால், என்னுடைய சிறு வயது, என்னோட சிறு வயதிலே எனக்கு வழிகாட்ட நிறைய ஆட்கள் இருந்தாங்க. குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், நம்முடைய காலம் சென்ற சுந்தர்ராஜ் ஆசிரியர் அவர்கள். அவர் அன்றைக்கு நம்முடைய மேல்புறம் தனி நிர்வாக சபையுடைய தலைவராக, செயலராக, பொருளராக எல்லாம் பணியாற்றியவர் வின்சென்ட் டி பவுல் சபையுடைய. அதே போல் எங்கள் பங்கிலும் முக்கியமான எல்லா பொறுப்புகளையும் அவர் இருந்தவர். அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான வழிகாட்டியாக இருந்தார். அப்போ அவர் அவரோடு இணைந்த அந்த அண்ணன் கமலதாஸ், கோபால்ராஜ் இவங்க எல்லாம் அந்த வின்சென்டியன் பணியில் அவர்கள் கொண்ட ஆர்வம், சிறு வயதிலே அவங்களை கண்டாலும் எனக்கு பயமாக இருக்குது சிறிய வயசுல.
பிறகு நாளடைவில் போக போக அவர்கள் எங்களோட நண்பர்களாக பழகி அவர்கள் எங்களை சபையில் ஏற்றுக்கொண்டு அவர்கள் எங்களுக்குரிய மாண்பை தந்து அப்படியெல்லாம் வழிநடத்திய அடிப்படையில் இங்கிருந்து மேல்புறம் வர அன்னைக்கு நடந்து அந்த தனி நிர்வாக சபை கூட்டத்துக்கு போவோம். அப்போ அப்படி போயிட்டு திருப்பி அவர் வருவோம். அப்போ அவங்க பெரியவங்க சரி அந்த இடைவெளியெல்லாம் எங்களுக்கு குறைஞ்சு போச்சு. அந்த எங்களையும் பாசத்தோடு தட்டி கொடுத்து எங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி மேடையில் பேசுவதற்கு கற்றுக் கொடுத்து இப்படி பல நிலைகளில் உயர்த்ததிலே முக்கியமான பங்கு திருவாளர் சுந்தர்ராஜ் ஆசிரியர் அவர்களுக்கு அவர்களை சாரும். அவர்களுக்கு உண்மையிலே எப்பவுமே நான் எந்த மேடையில் பேசினாலும் அவருக்கு நன்றி சொல்வது உண்டு. அப்படிப்பட்டவர்களுடைய வழிகாட்டில் தான் நான் இந்த வின்சென்ட் டி பால் சபையிலே உறுப்பினராக இணைந்தேன்.
நீங்கள் இளைஞர் இயக்கத்திலே நீங்கள் ஒரு நீண்ட கால உறுப்பினராகவோ இல்லைன்னா பொறுப்புலேயும் இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்புறம் ஒய்சிஎஸ் வழிகாட்டியாக இருந்திருக்கிறீங்க. அப்போ அதில் ஆரம்ப கட்டத்தில் அதனுடைய பயிற்சிகள் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய உருவாக்கத்துக்கு அந்த இயக்கங்கள் எப்படி உதவியாக இருந்துச்சு?
உண்மையிலே இன்னைக்கு இந்த வின்சென்டியன் பணியில் என்னை தனிமைப்படுத்தி காட்டுவதுன்னு சொன்னால், இன்னைக்கு தமிழ் தமிழ் மண்டல அளவில் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு உட்பட இருபது மத்திய சபைகள் இருக்கிறது. அந்த இருபது மத்திய சபைகளிலும் குழித்துறை மத்திய பேரவைத் தலைவர் பால்ராஜுக்கு மாநில அளவிலே ஒரு பயிற்சி போட்டால் நிச்சயமாக ஒரு அரை மணி நேரம் டாக்கு என கொடுப்பாங்க. உலக மகா சபை, தேசிய சபை தலைவர்களுக்கு அடுத்தபடியாக பேசக்கூடிய ஒரே ஒரு தலைவராக நான் தான் இருப்பேன். அப்போ அதற்கு எனக்கு அடிகோலி எதுன்னு சொன்னால், இந்த சிறு வயதிலிருந்து எனக்கு அந்த இளைஞர் இயக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கியது. கொடுத்த பயிற்சிகள், கலை நிகழ்ச்சிகளை ஐந்து நிமிடத்தில் ஒரு காமிக்க போடணும் அப்படின்னு சொன்னால் போடுவோம். அப்போ அப்படிப்பட்ட பயிற்சிகளை எல்லாம் வழங்கியது நம்முடைய இளைஞர் இயக்கம் என்று சொன்னால் அது மிக இல்லை. அப்போது நாம் கோட்டாறு மறை மாவட்டமாக இருந்தோம். அப்போ திருத்தூர் வட்டாரத்திலே பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறோம். அப்போ அதில் எங்களை பயிற்சிக்கு முன்னோடியாக இருந்த பயிற்சி வழங்கிய பெரிய பெரிய ஆளுமைகளில் ஒருவர் நம்முடைய எம் எக்ஸ் ராஜமணி அவர்கள், காலம் சென்ற எம் எக்ஸ் ராஜமணி அவர்கள் அடிக்கடி எங்களுக்கு பயிற்சி தர வருவாங்க. சிகரம் பொறுப்பாக இருக்கக்கூடிய சபா ஃபாதர், அதே போல் அந்தோணி முத்து ஃபாதர், இணை இயக்குநராக நம்முடைய பால் ரிச்சர்ட் ஜோசப் ஃபாதர் இருந்தாங்க. இதே போல இன்னும் வெளியில இருந்தெல்லாம் நல்ல முற்போக்கு சிந்தனையான நபர்களை கொண்டு வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அது இந்த சமூகத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கும் அதை இந்த வின்சென்டியன் பணியோடு பொருத்தி பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக எனக்கு அந்த இளைஞர் இயக்க அந்த பணி அந்த காலகட்டம் இருந்தது. அதே போல அந்த இளைஞர் இயக்க வட்டார பொறுப்பிலிருந்து வெளியே வந்த உடனே திருமணமானது. அதன் பிறகு என் இரண்டு ஆண்டுகள் வந்து ஒய்சிஎஸ் வட்டார வழிகாட்டியாக அப்போது நியமனம் செய்தார்கள். அதில் வந்து நம்முடைய ஐசக் ஃபாதர் இப்போ திருத்துவரம் நம்முடைய பேராலயத்திலே குருவாக இருக்கிறார். அவர் அப்போ வந்து அதனுடைய வழிகாட்டியாக இருந்தார். இவர்களெல்லாம் எனக்கு அந்த நேரத்தில் துணை புரிந்தவர்கள், பயிற்சி வழங்கியவர்கள். இன்னும் நிறைய பேருடைய பேர்களை சொல்லிட்டே போகலாம்.
பாகோடு பேரூராட்சியினுடைய வார்டு மெம்பராக இருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ அந்த சமூக பணியில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு, இப்போ எப்படியாக அந்த பணிகளை கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க?
நான் அதை சொல்வதிலே எனக்கு வருத்தமோ வெட்கமோ கிடையாது. நான் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர். அப்போ சிறிய வயதிலேயே இந்த இப்போ நான் குறிப்பிட்ட இந்த வின்சென்டியன் சகோதரர்கள் எல்லாருமே அந்த இடதுசாரி பார்வை கொண்டவர்கள். ஏன் அந்த பார்வை என்றால் அது தூய்மை என்ற அடையாளம். இந்த இடதுசாரி சிந்தனையுடையவர்கள் அந்த கள்ளம் கபடமற்றவர்களாக இருப்பார்கள். லஞ்ச லாவண்யத்திற்கு உட்படாதவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் ஓடோடி சென்று உடனடியாக குரல் கொடுப்பார்கள் என்பதையெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்திலே உறுப்பினராக இருந்து அதனுடைய பகுதி குழு தலைவராக இருந்தபடி பல்வேறு நிலைகளிலே நான் இந்த பொறுப்புகளில் இருந்து உணர்ந்ததன் விளைவாக நம்முடைய அந்த கிறிஸ்தவ மதிப்பீடுகளுக்கும் இந்த பார்வைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அந்த வகையில் அப்படி இருந்து இப்போது நான் பாவடு பேரூராட்சியில பதினேழாவது வார்டு கவுன்சிலராக செயல்படுகிறேன். கிட்டத்தட்ட வார்டில் ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். சாலைகள், இன்னும் வடிகால் வசதி என்றெல்லாம் ஒரு ரூபாய் கூட நாம் யாரிடமும் கையூட்டு பெற்றதாக யாரும் கூறக்கூடிய நிலையில் நாங்களோ இல்லை எங்களுடைய நிர்வாகமோ இல்லை. ஏனென்றால் அது வந்து இந்த இடதுசாரி பார்வை கொண்ட ஒரு நிர்வாகம் என்பதனால் ஆணித்தரமாக அடி அடித்து சொல்ல முடியும்.
நீங்கள் நீண்ட நாட்களால் நீண்ட வருடங்களாக நம்முடைய மறை மாவட்டத்தோட தொடர்போடு இருக்கிறீங்க, அல்லது பல்வேறு இயக்கங்களோடையும் அது பல்வேறு அமைப்புகளோடையும் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீங்க. நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் தெரிஞ்ச ஒரு பத்து வருஷம் ஆகுது. குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய அந்த வளர்ச்சி படிநிலைகள் எப்படி இருக்குது, அல்லாட்டா இது எப்படி எதிர்பார்த்தா அல்லாட்டா எப்படி போயிட்டு இருக்கு, அல்லாட்டா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னென்ன?
குழித்துறை மறைமாவட்டம் உருவாக வேண்டும் என்ற போராட்டம் நீண்ட நெடியதாக இருந்தது. அதில் எல்லோரும் இணைத்து கொண்டோம் நம்மை. அதை உருவான பிறகு அது பெரும்பாலான மக்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பதாகத்தான் இருந்தது தொடக்க கால அந்த நிர்வாகத்துடைய செயல்பாடுகள். அதன் பிறகு சிறிது காலம் ஆயர் இல்லாத நிலை, தற்போது புதிய ஆயர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த ஆயருடைய தலைமையில் நல்ல ஒரு நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும், மக்களுடைய பிரச்சனைகள் உடனடியாக தீர்த்து வைக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எல்லாம் இருந்தாலும் அது முழு திருப்திகரமாக இருப்பதாக மக்கள் மத்தியிலும் பேசப்படவில்லை. எனக்கும் அந்த உணர்வு உண்டு. அந்த இன்னும் இந்த பொதுநிலையினருக்கான உரிமைகள் இன்னும் வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த அதிகாரத்தை மையப்படுத்தி அவர்களுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் செயல்பட வேண்டும். குறிப்பாக பங்கு அர்ப்பணி பேரவை கட்டுப்பட்டு தான் நீங்கள் இதில் செயல்பட வேண்டும், அவர்களிடம் கணக்கு தணிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. அதில் வின்சென்ட் பவுல் சபையை பொறுத்த அளவில் இது வந்து பங்கு குருவானவர் ஆன்மீக ஆலோசகர், அது நாங்கள் குறிப்பிடக்கூடியதில்லை, அது நம்முடைய தேசிய உலக மகாசபையுடைய விதி. ஆன்மீக ஆலோசகர் என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுப்புக்கு வருவார். அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு, கூட்டத்தில் வருவது, கணக்கு வழக்கு பார்க்க எல்லாமே உண்டு. இருந்தாலும் சிலர் ஏன் இயக்குநர்களாக எங்களை போடவில்லை அப்படி ஒரு கேள்வி இருக்கு. அந்த கணக்கு தணிக்கையை பங்கு பேரவிடம் ஏன் கொடுக்கக்கூடாது, அது ஆண்டுதோறும் நாங்கள் தணிக்கை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அப்படி தணிக்கை கொடுக்கிறது என்றால் அது வந்து நம்ம அமைப்பின் அந்த சுதந்திரத்திலே தலையிடுவது என்பதுதான் நிலை. அப்போ சில இடங்கள் அந்த பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். அதற்கும் எங்களுக்கு உரிய தீர்வுகள் விரைவாக கிடைக்க வேண்டும். ஆனால் அது இழுத்தடிக்கப்படுகிறது. அந்த தீர்வுகள் அது ஊரை கூட குறிப்பிட்டு சொல்லலாம், அது இப்போது பொருத்தமாக இருக்காது. அந்த தீர்வுகள் நமக்கு உடனடியாக கிடைத்தால் நமக்கும் கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும், இந்த நிர்வாகம் சிறப்பாக செயல்படுகிறது என்று. அதே போல் குருக்களும் கொஞ்சம் மனநிலை, பொதுநிலையினர்களும் சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. குருக்களும் என்ன செய்யணும், கொஞ்சம் நாம் மக்களுக்காக பணி செய்ய வந்தவர்கள் என்று கொஞ்சம் தங்களை தாழ்த்தி கொண்டு அவர்களும் மக்கள் செய்கின்ற குறைகளை மென்மையாக சுட்டி காட்டி இது பண்ணால் நம்ம எல்லா கிளைச்சபைகளுக்கும் நம்ம செல்லக்கூடியதான். பங்கு அர்ப்பணியாளர்களோடு இணைந்து நீங்கள் பயணம் செய்ய வேண்டும், அவர்களை எல்லா நிகழ்வுகளுக்கும் அழைக்க வேண்டும் தான் நாங்கள் வழிகாட்டுதல் கொடுக்குறோம். இருந்தாலும் சில இடைவெளிகள் கொஞ்சம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இணைந்து பயணிப்போம் என்று நம்முடைய காலம் சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பிட்டாலும் அந்த இணைந்த இணைந்த பயணம் என்பது சரியா இன்னும் பயணிக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்து என் மனதில் ஓடிட்டு இருக்கு, மக்கள் மனதிலையும் ஓடுது.
பொதுநிலையினர்கள் எந்தெந்த துறைகள்ல அதிகமா அவங்க பங்கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
பொதுநிலையினர் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு அதிகமான அந்த உரிமைகள் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. எனக்கு இந்த இதுல உடன்பாடு கிடையாது. இந்த பங்கு அர்ப்பணி பேரவைக்கு எல்லாம் ஒரு படிப்பை நிர்ணயம் செய்து எத்தனாம் வகுப்பு வரை படித்தால் மட்டும்தான் அவர்கள் பொறுப்புக்கு செல்ல முடியும். இயேசு கிறிஸ்து அந்த கல்லூரியில் படிச்சாரு. அப்ப அந்த இதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. பொதுநிலையினர் யாராக இருந்தாலும் பணி செய்ய ஆர்வமுள்ளவர்களை பணி செய்வதற்கான தளத்திலே அவர்களுக்கு அந்த வாய்ப்பும் வசதியும் வழங்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த நிலையிலாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து கல்லூரிகளாக இருக்கலாம், பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், இல்லை எந்த இதில் எப்படி எப்படி ஒரு பரவலான கருத்துக்கள் இருக்கிறது. பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல எல்லாம் கரஸ்பாண்டண்டாக கூட பொதுநிலையினராக போட்டிருக்கிறாங்க, நிறைய இடங்கள் போட்டிருக்காங்க, அப்படி இருக்கு. அது அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. இருந்தாலும் எங்களை போன்ற அந்த பணித்தளங்களில் பணி செய்வதற்கான ஒரு முழு சுதந்திரத்தை அவர்கள் தந்தாலே போதும். இப்போ ஒரு ஊர்ல என்ன சொல்றாங்கன்னா, ரசீது புக்கு அடிச்சு ஊர்ல காசு பிடிக்க கூடாதுன்னு சந்திப்பால் சபை. அப்ப காசு இல்லாமல் எப்படி பணி செய்வது? காசு கேட்டாதான் மக்கள் கொடுப்பாங்க, அதை வச்சுதான் நம்ம பணி செய்வோம். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் காசு வரல, இப்போ ஒன்று ரெண்டு ஊருக்கு கொஞ்சம் போல வருது, அதுக்கு ஆயிரம் நிபந்தனைகள். அப்ப அந்த அப்படி ரசீது இல்லாமல் ஆஹ் நீங்க காசு பிரிச்சா அது முறைகேடு, ரசீது கொடுத்து பிரிக்கிறதோ அது முறையானது. அப்ப அப்படியெல்லாம் சில தடைகளை போட ஒரு பங்கு பங்கு சாமியார் என்ன சொல்றாங்கன்னா, நீ உள்ளூர் வசூல் எங்களை நான் வருடத்திற்கு வருடத்திற்கு நான்கு உள்ளூர் வசூல் நடத்தணும் எங்க தேசிய சபையோட அந்த விதிமுறைப்படி. ஆனா ஒரு வசூல் தான் நடத்துவோம், அதுவும் சில பங்குகள்லாம் நடத்த மாட்டாங்க. அதுக்கு ஒரு பங்கு சாமியார்ட்ட போய் கேட்டவர்னு சொல்லி நிமிஷப்பட்டு போய் லெட்டர் வாங்கிட்டு வாங்க. அப்ப இப்படியெல்லாம் நமக்கு சில இதுகள் தரும்போது நமக்கே ஒரு சோர்வு உண்டாகுது. இந்த பணியை நம்ம தொடர்ந்து செய்யணுமா இல்லையா, பின்ன அடுத்து நமக்கு அழுத்தம் வரும் கிளையிலிருந்து, நீங்க ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அத்த அந்த மாதிரிப்பட்ட மனநிலைகள் மாற வேண்டும். எல்லாரும் பணி செய்ய தான் வந்திருக்கிறோம், எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு மனநிலை குருக்கள் மத்தியிலே வரணும். அப்புறம் சில ஊர்களில் பெரிய அண்ணன் மனநிலையில அந்த பங்கு மக்கள் இருக்கிறாங்க, அதுல வின்சென்டியர்கள் விலக்கு இல்லை, சில இடங்கள்ல இருக்கிறாங்க. அது அவர்களும் தங்களுடைய நிலையிலிருந்து மாறிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்னைக்கு நீங்க நம்முடைய அருட்பணியாளர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லாட்டா அருட்பணியாளர்கள் எந்தெந்த விதங்கள்ல பொதுநிலையினர்களுடைய திறமைகளை இனங்கண்டு அவங்கள உற்சாகப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
இந்த அருள்பணியாளர்கள் அந்த சார்பு நிலை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரு பங்குத்தளத்துக்கு போனால் எல்லாருமே அவர்களுடைய பங்கு மக்கள்.
அப்போ அதில் இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவனை கையில் வச்சிருந்தான்னா என்ன காரியம் நடக்கும், அப்படி இல்லாமல் எல்லாரும் என்னிடம் தரப்பட்டிருக்கக்கூடிய மந்தைகள், இதை மேய்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அப்படின்றத அர்ப்பணியாளர்கள் கண்டிப்பாக உணர்ந்து செயலாற்ற வேண்டும். அப்போ அதில் வந்து நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம், கோட்டார் மறை மாவட்டம் அந்த முற்போக்கு சிந்தனைக்கு பெயர் பெற்ற, அதாவது அந்த மறைமா அந்த அருள்பணி பேரவைகள் கூட நம்ம இந்த குறிப்பிட்ட மறை மாவட்டங்கள்ல தான் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. மற்ற மறை மாவட்டங்கள்ல அருள்பணி பேரவை இருக்கா இல்லைன்னு கூட டவுட், சந்தேகமாக தான் சொல்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு முற்போக்குத்தனமாக அது எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல அருள்பணியாளர்கள் என்ன செய்யணும், அந்த இயேசுவின் விழுமியங்களை எடுத்து சொல்லக்கூடிய அந்த அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற விஷயங்களை அதிகமாக போதிக்கணும். அதன் அடிப்படையில் வாழணும். மீண்டும் திருச்சபை பழைய அந்த கற்காலத்துக்கு கொண்டு போகாமல் ஒரு முன்னோக்கி நம்முடைய திருத்தந்தை அவர்கள் மறைந்து போன பிரான்சிஸ் அவர்கள் பல கனவுகளை கண்டார். அது போன்ற அந்த கனவுகளை எல்லாம் கண்டு திருச்சபை என்ன செய்யணும், இன்னும் மேலும் மேலும் பல படிநிலைகளை அடையணும். அப்போ அதுக்கு அருள்பணியாளர்கள் தங்களுடைய பங்களிப்பை மக்களோடு இணைந்து வழங்கணும். அதான் இணைந்து பயணிக்கணும், அவ்வளவுதான் நம்ம சொல்லக்கூடியது. பெருசாக எதிர்பார்ப்பு கிடையாது. மக்களோடு இணைந்து அவர்கள் பயணிக்க வேண்டும்.
நீங்க VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, VIDIYALAI NOKKI இந்த மறைமாவட்டத்தின் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக தங்களை தொடர்ந்து எத்தகைய விமர்சனங்களை வந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு கொண்டு சிறப்பாக பயணம் செய்து வருகிறார்கள். இவர்களோடு இணைந்து பயணிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி இணைந்து பயணிக்கின்ற போதுதான் நம்முடைய சமூகத்திலும் ஒரு மாற்றம் வரும், திருச்சபையிலும் ஒரு மாற்றம் வரும். அதனால் எல்லோரும் இந்த VIDIYALAI NOKKI போன்ற இந்த யூடியூப் இதே போன்ற சிந்தனையாளர்களுக்கு நம்முடைய ஆதரவுகளை நாம் கொடுக்க வேண்டும். உண்மையை எந்த இடத்திலானாலும் நாம் தட்டி கேட்பதற்கும் நீதிக்கு குரல் கொடுப்பதற்கும் யாரும் தயக்கம் காட்டக்கூடாது. அப்படி இருக்கின்ற போது ஒரு புதிய சமுதாயம் மலருவதற்கு அது வாய்ப்பாக அமையும்.
அவ இன்று தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி பல விதமான அனுபவங்கள், பல விதமான கருத்துகள், பல விதமான ஆலோசனைகளை நமக்கு தந்திருக்கிறாங்க திருவாளர் பால்ராஜ் அவங்க. VIDIYALAI NOKKI YouTube நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி.
இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு வழங்கிய VIDIYALAI NOKKI YouTube channel நிர்வாகிகளுக்கும் இதன் நேயர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.